எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்தும் கூட இந்த பொருள்களை யாரிடமும் வாங்காதீர்கள். தரித்திரம், வறுமை, கடன் வர காரணமாகும். கவனம் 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 அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். சில பேர் தெரியாமல் வாங்கிடுவீங்க. இப்போ நான் வீடியோ போட்ட உடனே நான் வந்து இந்த மாதிரி வாங்கிட்டேனம்மா, அதை என்னம்மா செய்யலாம்? இப்போ அந்த பொருளை நீங்கள் வாங்கியிருக்கீங்க, அதனால தான் உங்கள் குடும்பத்தில் கஷ்டம் உண்டாக இருக்குது. ஏன்னா நம்மளுக்கே தெரியும், இந்த பொருளை இவங்கக்கிட்டேருந்து வாங்கினதுலேருந்து தான் நம்மளுக்கு இந்த பிரச்சனை, இந்த பொருளை இவங்க சேல் பண்ணாங்கன்னு நம்ம வாங்கிட்டோம். சேல் பண்ணுறது ஒரு விஷயம், பணம் கொடுத்து தான் நம்ம அதை வாங்குகிறோம், அது வேறு விஷயம். ஆனால் இனாமா, தானமாக, இரவலா மறந்தும் கூட யார்கிட்டேருந்து வாங்கியிருந்து பேக்கில் வச்சுக்கின்னு வந்ததாக கூட இருக்கக்கூடாது. இது இந்த முக்கியமான விஷயங்கள்லாம் நம்மளுடைய வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க சொல்லுவாங்க நமக்கு. சில நேரம் நம்ம மறந்துடுவோம். அப்போ நீங்கள் இந்த வீடியோவில் நான் நான் சொல்லும் பொழுது, ஆமாம்மா நான் இதை மாதிரி வாங்கியிருக்கிறேன், நீங்கள் சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டு தான், இது வந்ததுலேருந்து தான் எனக்கு குடும்பத்தில் பிரச்சனை ப்ராப்ளம் எல்லாமே இருக்குது, என்னுடைய வறுமைக்கு காரணமும் இதுதான், என்னுடைய வீட்டில் பண பண கஷ்டத்துக்கு காரணமும் இதுதான், கடன் வரத்துக்கு காரணமும் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே முடிவு பண்ணிருப்பீங்க. நான் சொல்ல சொல்ல ஆமாம்மா நீங்கள் சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டு அப்படின்னு. இப்போ கொடுக்கக்கூடாத பொருள்னு நான் நிறைய நிறைய சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. நம்ம வீட்டில் எரிய வச்ச அடுப்பு, ஏற்றிய விளக்கு, இதெல்லாம் நம்ம கொடுக்கக்கூடாத விஷயங்கள்னு சொல்லியிருக்கிறேன். சரி, இதில் முதல்ல விஷயம், முதல் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களோட சீப்பு. இப்போ நீங்கள் ஒரு வீட்டுக்கு போகிறீங்க, அந்த வீட்டில் இருந்து ஒரு சீப்பை எடுத்து தலையை சீவுறீங்க. சீவிட்டு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அந்த முடியோட சில நேரம் வந்து என்ன பண்ணுவோன்னா முடியோடு அந்த வீட்டில் வச்சுட்டு வந்துடுவோம். இது வந்து முதல் வறுமை வர காரணமாகும். அந்த நம்ம முடியோட அவங்க வீட்டில் வைக்கிற சீப்பு எப்படிமா அவங்களுக்கு தானே வறுமை வரணும், நமக்கா வரும்னு கேட்டிங்கன்னா நமக்கு தான் வரும். நாம் என்ன பண்ணணும், அந்த சீப்பை முடியெல்லாம் எடுத்துட்டு முடிஞ்சால் வாஷ் பண்ணி கூட அந்த சீப்பை நம்ம வச்சுட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அது அது இல்லாமல் நீங்கள் அது சப்போஸ் மறந்து உங்கள் பேக்கில் நீங்கள் போட்டுன்னு வந்துட்டீங்க, நம்ம சீப்பை எடுக்கிறோம்னு நினச்சி நம்ம பேக்கில் அந்த சீப்பை வச்சுன்னு வந்துட்டோம்னா தயவு செய்து அந்த சீப்பை தூக்கி போட்டுருங்க. அவங்களுடைய அழுக்கு இப்போ ஒரு ஒரு சிலர் வீட்டில் தரித்திரம் தாண்டவம் ஆடும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த சீப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அழுக்கு வச்சுருப்பாங்க. துணிமணிகளை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழுக்கு துணி சேர்த்து வச்சுருப்பாங்க. அதே மாதிரி அடுப்பங்கரையை பார்த்தீங்கன்னா கால் வைக்க முடியாது, நச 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 நசன்னு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வீடுங்கள்லேருந்து நம்ம அந்த சீப்போ எதுவோ நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா கண்டிப்பாக நமக்கும் அதனால் கருமம் வரும், தரித்திரம் வரும். இதனால் என்னடா நெகட்டிவாகவே அம்மா சொல்கிறாங்களேன்னு நினைக்காதீங்க. அடுத்த பொருள் என்னென்னா கர்ச்சீஃபு.
அவங்க கிட்டேருந்து வாங்குற யார்கிட்டேருந்து வாங்கும், எது திடீர்னு ஒரு ஒரு சளியோ தும்பலோ நமக்கு வந்திருக்கும். சரிம்மா இது புது கர்ச்சிஃப் தான், இந்தாம்மா நீங்கள் வச்சுக்கோங்கன்னு சொல்லி ஒருத்தவங்க கொடுப்பாங்க. அதை வாங்கி நம்ம துடைப்போம், மறந்தாப்புல நம்ம பேக்லேயே வைப்போம். ஏன்னா மூக்கு மூக்குலேருந்து சளி எடுத்து சுந்தனதாச்சுங்களா, அதை நம்ம அவங்கக்கிட்ட கொடுக்கக்கூடாது, வேர்வை தொடச்சது. இது வந்து சொந்த பந்தவங்க கூட இது இது உட்படும். நீங்கள் அதை வீட்டில் நீங்கள் பேக்கில் நீங்கள் வச்சின்னு வந்துட்டிங்கன்னா அதை முதல்ல நீங்கள் தூக்கி தான் போடணும். அதை நீங்கள் திரும்ப பயன்படுத்தாதீங்க. துவைச்சி அந்த கர்ச்சீஃபை நம்ம எடுத்துக்கலான்ட்டு பயன்படுத்தவே படுத்தாதீங்க. அதே மாதிரி ரோட்டில் கிடக்கிற கர்ச்சீஃபை கூட அழகாக இருக்கிறேன்ற காரணத்துக்காக அடுத்தவங்களோட கர்ச்சீஃபை எடுத்துக்கிட்டே வராதிங்க. முதல் பிரச்சனை வர்றது அந்த கர்ச்சீஃபால். அடுத்தது இன்னொரு விஷயம் என்னென்னா, பேங்க்குக்கு போகிறோம், போஸ்ட் ஆஃபீஸுக்கு போகிறோம், அந்த மாதிரி இடத்துக்குலாம் போகும்போது ஞாபகமாக பென் எடுத்துக்கிட்டு போகணும். பேக்கில் பென் இல்லாமல் நம்ம போகவே கூடாது. அப்படி சப்போஸ் நீங்கள் பென் எடுக்கலை, மறந்துட்டேன், பென்னு வா மறந்து போயிட்டோம், வேறு யார்கிட்டயோ பென்னு வாங்குறோன்னு வச்சுக்கோங்களேன், ஞாபகமாக அந்த பெண்ணை எழுதி முடிச்சுட்டு அவங்க கையில் அதை கொடுத்தே தீரணும். அந்த பெண்ணை மறந்தும் கூட நம்ம எடுத்துன்னு வந்துடக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் எழுதுகோள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இனாமாக வாங்கக்கூடாது, இரவலாக வாங்கக்கூடாது, தானமாக வாங்கக்கூடாது, மறதியாக வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்றது ஒரு ஐதீகம். நீங்கள் அந்த பெண்ணை எக்காரணம் கொண்டு நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடலாம், இல்லைன்னா ரொம்ப அழகாக இருக்குது நம்மளே பேக்கில் போட்டுக்கலாம் கூட சில பேர் செய்வாங்க. அந்த மாதிரி இனிமேல் செய்யாதீங்க. சப்போஸ் நீங்கள் அந்த மாதிரி வாங்கியிருந்தா கூட, மறந்தும் மறந்து போய் நம்ம பேக்கோடு வந்திருந்தா கூட உடனே தூக்கி தூர போட்டுருங்க. அது நமக்கு வேணவே வேணாம். அந்த மாதிரி பெண்ணே நம்மளுக்கு வேண்டாம். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வாட்ச் கடிகாரம் இருக்கு இல்லைங்களா, கடிகாரம் வேற, கடிகாரம் ப்ரெசன்ட் பண்ணுறது அதை வாங்கி மாட்டுறது என்பது வேறு. ஒருத்தவங்க கட்டிய கையில் மணிக்கட்டில் கட்டிய வாட்சை நமக்கு கொடுக்குறாங்கன்னா இது எப்பேற்பட்ட இணை பிரியாத ம நண்பர்களாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுடைய தக்கா தங்கச்சா இருந்தாலும் சரி, அந்த வாட்சை வாங்கி நம்ம கட்டின்னு வந்துடக்கூடாது. ஏன்னா நேரம் காட்டுறது அவங்க நேரம் எப்படி இருந்ததோ நம்ம சொல்கிறதுக்கு வேணா இதை கேட்கறதுக்கு சில பேருக்கு என்னம்மா இவ்வளோ இதுவாக இவ்வளோ இப்போ விஷயம் இருக்கான்னு நினைப்பீங்க நீங்கள். இதெல்லாம் உண்மையான உண்மை. இதை தெரியாமல் செஞ்சுட்டு கஷ்டப்படுறவங்கள நிறைய பேர் பார்த்துருக்கேன். அதே மாதிரி கோவிலுக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நம்ம விளக்கு வாங்குவோம். விளக்கு வீட்டிலேருந்து சில பேர் எடுத்துகிட்டு வராங்க, அது கூட விட்டுருவோம். விளக்கு வாங்குகிறோம், வத்திப்பெட்டி கற்பூரம் வாங்குகிறோம். அப்போ வாங்கும்பொழுது அந்த கடையில் இருக்கிற அந்த அம்மா என்ன சொல்லுவாங்க, வத்திப்பெட்டி எடுத்துகிட்டு போங்கம்மான்வாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், ஹேண்ட்பேக் எடுத்துகிட்டு போவோம். அப்போ அந்த கற்பூரத்தை ஏற்றிட்டு அந்த வத்திப்பெட்டியை ஞாபகம் மறதியாக பேக்கில் போட்டுன்னு வந்துடுவோம். அந்த வத்திப்பெட்டி எக்காரணம் கொண்டும் அந்த மாதிரி மறந்தும் கூட நெருப்பு யாருக்கிட்டேருந்தும் வாங்கி எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துடக்கூடாது. அப்படியே நீங்கள் தெரியாமல் எடுத்துன்னு வந்துட்டா கூட வேற ஒரு கோவிலில் போயிட்டு அந்த இடத்துல எங்காவது ஒரு இடத்துல வச்சுட்டு வந்துடுங்க. அது கோவிலுக்கு அது பயன்படுத்தி பயன்படுத்திக்கிட்டோம். நம்ம அந்த வத்திப்பெட்டி தெரிஞ்சே நம்ம எடுத்துட்டோம். அதே காசு கொடுத்து நம்ம வாங்கி வத்திப்பெட்டி எடுத்துகிட்டு வரோமா அது ஓகே. பென்னு நம்ம காசு கொடுத்து வாங்குறோமா அது ஓகே. என் ஃப்ரெண்டு இதை என்கிட்ட கொடுத்தா அதுக்கு பதில் இப்போ உங்களுக்கு அது ரொம்ப பிடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் கடிகாரம் என்பது கையில் கட்டுற வாட்ச் என்பது எக்காரணம் கொண்டும் ஃப்ரீயாக வாங்காதீங்க, காசு கொடுத்து வாங்காதீங்க. கட்டிய வாட்சை அவங்க பயன்படுத்தாத உங்களுக்கு எங்கேருந்தோ ஊர்லேருந்து வெளிநாட்டிலேருந்து வாங்கிட்டு வராங்க, இல்லை ஊர்லேருந்து நான் புதுசாக வாங்கிட்டு வரேன்னா அது ஓகே. அவங்க பயன்படுத்திய வாட்சை நம்ம பயன்படுத்தக்கூடாது, அவங்க பயன்படுத்திய கர்ச்சீஃபை நம்ம பயன்படுத்தக்கூடாது, அவங்க பயன்படுத்திய பெண்ணை நம்ம பயன்படுத்தக்கூடாது. சீப்பும் அதே மாதிரி தான். ஒருத்தவங்க பயன்படுத்திய சீப்பை நம்ம பயன்படுத்தக்கூடவே கூடாது. அந்த சீப்பினால் வரும் தரித்திரம்ன்றாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அந்த சீப்பில் வர தரித்திரம், வறுமை, கடன் எல்லாமே வரும். ஒருத்தவங்க வீட்டிலேருந்து நம்ம இதை எடுக்கும் போது இது நம்மளுக்கு வேண்டாம், நம்மளுக்கு இது தேவையே இல்லை. எந்த மாதிரி பொருளாக இருந்தாலும் சரிதான். சைடு பின்னு, இந்த கருப்பு கலரு வச்சு குச்சி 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 இரும்பு பின்னு, ஊக்கு, இதெல்லாம் கூட ஒருத்தவங்க கிட்டேருந்து இனாமாக வாங்கவே வாங்காதீங்க, இலவசமாக வாங்காதீங்க, மறந்தும் கூட வாங்கிடாதீங்க. இதை நான் முக்கியமாக உங்களுக்கு இதெல்லாம் என் பிள்ளைங்களுக்கு நான் சொல்லணும்னு நினச்சேன். என்னோடய சப்ஸ்கிரைபரான பிள்ளைங்க சகோதர சகோதரர் நல்லா இருக்கணும். தெரியாமல் செஞ்சிடுறீங்க. தெரிஞ்சு சரி இப்போ வந்து நீங்கள் யோசிப்பீங்க, ஆமாம்மா இப்போ நான் அந்த வாட்ச் வாங்கினேன் உண்மைதான், நான் வந்து ட்ரெஸ்ஸு கூட சில பேர் ஒருத்தவங்க போட்ட ட்ரெஸ்ஸை வாங்கி போட்டுட்டு போவாங்க. ஏ உன் ட்ரெஸ்ஸை கொடுப்பா நான் போட்டுட்டு போயிட்டு வந்து தரேன்னு. அது ரொம்ப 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 கஷ்டங்க. அது மாதிரி செய்யவே செய்யாதீங்க. உங்கள்கிட்ட இருக்கிற துணிமணிகளை நீங்கள் போடுங்க. இப்போ நான் பழைய ட்ரெஸ்ஸை ஒரு ஏழை குழந்தைங்களுக்கு இல்லாதவங்களுக்கு கொடுக்குறோம், அது வேறு விஷயம். அது வந்து நம்ம துவைச்சி எடுத்து புதுசாக தான் அதை கொடுக்கணும். துவைச்சி அழுக்கோடையும் இழுக்கோடையும் கொடுக்கக்கூடாது. நம்மளுடைய மேலே போட்ட ட்ரெஸ்ஸை வேர்வையோடையும் அந்த நம்மளுடைய மனத்தோடையும் அதை கொடுக்கக்கூடாது. அந்த மாதிரி ட்ரெஸ்ஸை யாருக்கிட்டையும் இனாமாக வாங்கி போட்டுன்னு போயிட்டு வந்து அவங்க கையில் கொடுக்குறேன்னு கொடுக்காதீங்க. இப்போ உங்கள் மேலே இருக்கிற அந்த நல்ல சக்தி அனைத்துமே அந்த ட்ரெஸ்ஸோடு போயிடும், அவங்களுக்கு போயிடும். அதனால தான் சொல்ல வரேன், எக்காரணம் கொண்டு இதெல்லாம் நீங்கள் செய்யாதீங்க. நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன். நான் இன்னொரு வீடியோவோட.